மாவட்டம் பாறை வால்கோட்டை நாடு பாலவேலி பிரதர் வெள்ளைப்பட்டியல் குழு சார்பாக சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் இளங்குடி சரவணவேல் அவர்கள் எதிராளி. அந்த காலையை கட்டாயம் பிடித்து தீர்வோம் என்கிற ஒரே நோக்கத்தோடு களமிறக்கப்பட்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் நரியங்குடி கம்பன்காலை சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தாமலை முத்து மாரியம்மன் நினைவோடு சத்தியமங்கலம் மலைக்காலை நினைவாக நேதாஜி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலையா, துடிப்பு மிக்க வீரர்களா? பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகள் கலந்து கொண்ட சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டம் இளங்குடிக்கு தனி சிறப்பு பெற்ற இளங்குடி சரவணவேல் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். அந்த காலையை எப்படி பிடித்து தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற புதுக்கோட்டை மாவட்டம் நாட்டாமலை முத்து மாரியம்மன் திருவூர் சத்தியமங்கல மலைக்காலை நினைவாக நேதாஜி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறார். நீங்கள் அவர்களோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற தமிழுடைய வீரம், கலாச்சாரம், பாரம்பரியத்தை போற்றும் விதமாக தமிழ்குடியார் விவசாய பெருங்குடி மக்களுடைய விவசாயத்திற்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற நாட்டில காளைகளை பாதுகாக்கின்ற நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு கொட்டகுடி கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ முத்து முருகையா கோவிலுடைய ஆடி பூஜை விழாவினை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியில தற்சமயம் ஆறாவது சுற்று நிகழ்ச்சியில களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி பிரதாப் வெள்ளைப்பட்டியல் குழு சார்பாக இளங்குடி சரவணவேல் அவர்களது காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தொகை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம் வென்று செல்வோம் என்கிற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தாமலை முத்து மாரியம்மன் தெருவோடு நார்த்தாமலை அருகாமையுள்ள சத்தியமங்கலம் மலைக்கால நினைவாக நேதாஜி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இதனை தொடர்ந்து ஏழாவது நிகழ்ச்சியில் களம் காண்பதற்காக கீழக்கோட்டை நாடு கொட்டகுடி பி ஆர் நாச்சியம்மன் மன்றம் அவர்கள் வெளியேற்றப்பாறை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிங்கி எஸ்ஆர் வெள்ளம் சார்பாக குட்டி நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறார். அதனை தொடர்ந்து எட்டாவது நிகழ்ச்சியை களம் காண்பதற்காக நாட்டரசன் கோட்டை வல்லநாடு கருப்பர் துணையோடு அதிகாரி அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டி ரத்த வாரியம்மன் வீரர் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறார். அதனை தொடர்ந்து ஒன்பதாவது நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன்கோட்டை நாடு வடக்கு வட்டம் எஸ் எஸ் ஆர் சோழபாண்டி சார்பாக மேலூர்பட்டி வீரமணி அவர்களது காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வாசுகி துணையோடு அம்மாப்பட்டி நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு குறிப்பிடுகிறார். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செம்மலர் தொழிலதிபர் ஏ கே கார்த்திக் சார்பாக ஒன்றரை இரண்டரை இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செம்மலர் தொழிலதிபர் ஏ கே கார்த்திக் சார்பாக ஒன்றரை இரண்டரை இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மாட்டுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக். காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக்.
நீங்கள் எல்லாம் அவருடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு கொட்டகுடியில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு முத்துமணியா சாமியுடைய ஆடி விழாவை முன்னிட்டு மிக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியை ஆறாவது சுற்று நிகழ்ச்சியாக களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் வாகை மால்கோட்டை நாடு வாகை பிரதாப சார்பாக இளங்குடி சரவணன் அவர்கள் களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காலையை எப்படியும் பிடித்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் நாங்கள் கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தினால் புதுக்கோட்டை மாவட்டம் நாட்டாமலை முத்துமாரியம்மன் துணையோடு சத்தியமங்கலம் மலைக்கால நினைவாக நேதாஜி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான போட்டிகளையும் கடுமையான போராட்டங்களையும் பரிசுகளை வெல்ல போவது காளையா காளை எர்களா எங்க பார்க்கலாம். ரசிகர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களுடைய இன்றைய வீரர் நாளைய வரலாறு. இந்த வரலாற்றை படைக்கிற போது சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் பாகை பால்கோட்டை நாடு பாகத்தை பிரதான விளையாட்டு சார்பாக இளங்குடி சரவணன் அவர்கள் காலை களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கிறது. அந்த காலையை எப்படியும் முடிந்த புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு நாங்கள் கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தில் புதுக்கோட்டை மாவட்டம் நாட்டாமலை முத்துமாரியம்மன் துணையோட சத்தியமங்கலம் மழைக்கால நினைவாக நேதாஜி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். கடுமையான போட்டிகளையும் கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளை எர்களா? எங்க மாமா எங்க சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? இளங்குடி சரவணன் காளையா சத்தியமங்கலம் மழைக்காலை நண்பர்கள் நேதாஜி நண்பர்கள் ஆயிரம் பொறுத்து இருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து வருகின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு கொட்டக்குடியில் அனுமானித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ முத்துமுனியா சாமியுடைய ஆடி பூஜையை முன்னிட்டு மிக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியாக களம் இறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை. சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே வெளி விரட்டு என்றாலே அன்று முதல் அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் வாகை பால்கோட்டை நாடு பாகை விழா சார்பாக இளங்குடி சரவணன் அவர்கள் காலை களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காலையில் எப்படியும் முடிந்த புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு நாங்கள் கொண்டு செல்வோம், வேண்டு செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தில் புதுக்கோட்டை மாவட்டம் நாட்டாமலை முத்துமாரியம்மன் திருவிழா சத்தியமங்கலம் மழைக்காலை நினைவாக நேதாஜி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான போட்டிகளையும் கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா?
எங்க மாத்திரமா சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? இளங்குடி சரவணவேல் அவரது காளையா சத்தியமங்கல மறைக்காலை நினைவாக நேதாஜி நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாட்டுப்பிடி உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்திருக்கிறார். காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்று பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்துகின்றார். பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு தனி சிறப்பு பெற்ற சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகை பிரதாப் வெள்ளைப்பதிவு சார்பாக இளங்குடி சரவணவேல் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வரவழைக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாட்டினுடைய வடமாடு குழு கல்லல் நகர் கல்லல் விஎம்டி நண்பர்கள் சார்பாக ஒன்றரை இரண்டல்ல எழுபத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக செம்மனூர் தொழிலதிபர் ஏ கே கார்த்திக் சார்பாக எழுபத்தி ஒன்று, கொட்டகுடி மாணிக்க நாச்சியார் சார்பாக ஒன்றரை இரண்டு எழுபத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை ஒன்றரை இரண்டரை ஐயாயிரத்தி ஒன்று பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா? புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே, வாடிவாசல் என்றாலே தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தாமலை முத்து மாரியம்மன் துணையோடு சத்தியமங்கலம் மலைக்காலை நினைவாக நேதாஜி நண்பர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசுகளும் சிறப்பு பரிசுகள் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்க்கிறவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு கொட்டகுடி கிராமத்தில் விளையாடிக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ முத்து முருகையாருடைய ஆடி பூஜை விழாவினை முன்னிட்டு கொட்டகுடி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். மாபெரும் வடமாடு வடமாடு நிகழ்ச்சியிலே தற்சமயம் ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகவேலி பிரதாப் வெள்ளைப்பெருமாள் சார்பாக இளங்குடி சரவணவேல் அவர்களது அந்த காலையை எப்போதும் பிடித்து தீர்வு ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் நரிக்குடி கொம்பன்காலை சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தாமலை முத்து மாரியம்மன் துணையோடு சத்தியமங்கலம் மலைக்காலை நினைவாக நேதாஜி நண்பர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையா காலையா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கல்லல் வி எம் கே நண்பர்களின் செல்லப்பிள்ளை கருப்பங்காலின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக செம்மலூர் தொழில் நிறுவனர் ஏ கே கார்த்தி சார்பாக இருநூத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கொட்டகுடி மாணிக்க நாச்சியார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்கி இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று பெறுவதற்கு காளையா காளையர்களா காளையா காளையர்களா போட்டினா இல்லையா போட்டி? நாடு நல்ல மாடு, டீமும் நல்ல டீம். எங்க திருவிழா வைத்து உற்சாகப்படுத்துவார். கையில் தட்டுங்கள், சீட்டி எறியுங்கள். வீரர்களையும் காலையை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையுடன் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காளையா காளையர்களா காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்க்கிறவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? புதுக்கோட்டை மாவட்டம் நாட்டாமல் எல்லாம் உள்ள சத்திய மங்கலத்திற்கு பெருமை சேர்க்கிறவா? சிவகங்கை மாவட்டம் கல்லல் உள்ள இளங்குடிக்கு பெருமை சேர்க்கிறவா? சிறப்பு மிக்க காளைகளுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா? துடிப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? தமிழகத்தில் ஜல்லிக்கட்டிற்கு தடை என்று வந்தவுடன் வாடி வாசல் திறக்கும் வரை எங்கள் வீடு வாசல் திறக்க மாட்டோம். தமிழகத்தில் ஜல்லிக்கட்டு நடக்கும் வரை நாங்கள் பள்ளி கல்லூரி செல்ல மாட்டோம். தமிழ்நாட்டினுடைய கலாச்சார பாரம்பரியம், நாட்டின காளைகளை நாங்கள் பாதுகாப்போம் என்கின்ற ஒற்றை நோக்கோடு சென்னை தலைநகரான சென்னை மெரினா கடற்கரையை ஐந்து லட்சம் பேருக்கு மேல் ஊராக மீட்டெடுத்து கொடுத்த அத்தனை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் நன்றி தெரிவிக்கின்ற விதமாக வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. கடைசி ஒதுக்கப்பட்டுள்ளது. கடைசி ஐந்து நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தேடும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காளையா காளையர்களா காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை துடிப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதனை தொடர்ந்து ஏழாவது நிகழ்ச்சிகளை வளர்ப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு கொட்டகுடி we are Natchiappan Natchiappan அவர்களது விருதாட்ட மாலை அந்த மாலையை ஏறுவதற்காக சிவகங்கை மாவட்டம் சிங்கை சார் பிரதர் சார்பாக குட்டி நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையா காலைகளா காலையா காலைகளா காலையும் நல்ல காலம், வீரரும் நல்ல துணை. கை சட்டங்கள் சீட்டி எறியுங்கள். வீரர்களின் காலையை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் இளங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டம் சத்திய மங்கலத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பாகை வடக்கோட்டை நாடு பாகூர் பிரதா பெருமைப்பட்டிருக்கும் சார்பாக இளங்குடி சரவண வீரர் அவர்களது ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். அந்த வாயை எப்படி பிடித்து தீர்வோம் என்கிற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் நாட்டாமை வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம், கடைசி மூன்று நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள். வீரர்களின் காலையை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். அதே மாதிரி உலகம் நேரங்கள் எந்திரிக்கிற எந்திரிக்கிற நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு யாரையா காலைகளா காலையா காலைகளா சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? சிவகங்கை மாவட்டம் இளங்குடிக்கு பெருமை சேர்க்கிறவா, புதுக்கோட்டை மாவட்டம் சத்திய மங்கலத்திற்கு பெருமை சேர்க்கிறவா? புதுக்கோட்டை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? கல்லை ஒன்றியமா, புதுக்கோட்டை ஒன்றியமா? காளையா காளையர்களா காளையா காளையர்களா? சிறப்பு கடைசி இரண்டு நிமிடம். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி இரண்டு நிமிடம். மாடு விட்டுருங்க. மாடு விட்டுருங்க. சிறப்பு.